பண்பு, ஒழுக்கம், நட்பு, இதெல்லாம் எப்படி இருக்கணும், எந்த கெட்ட பழக்கம்லாம் தவிர்த்து நல்ல பழக்கத்தோடு நம்ம வாழ கற்றுக்கணுங்கிறது அந்த ஸ்கிரிப்டில் இருக்கும்.
ம்
அதில் நாங்கள்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதனுடைய ஒவ்வொரு கருத்தை ரசித்து நம்முடைய லைஃப்பில் இந்த குடும்பத்தில் வந்து அம்மா அப்பா கிட்ட எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், தங்கை த அக்கா தங்கை கிட்டலாம் எப்படி இருக்கணும், எப்படி அந்த நேசத்தோடு இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், இதெல்லாம் அந்த ஸ்கிரிப்டில் பண்ணும்போதே நமக்கு வந்து ஒரு தனி ஈர்ப்பு, அந்த சந்தோஷம், அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலே எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க.
இப்படி ஒரு நிலையத்தில் வந்து இப்படி ஒரு கதைகளை தேர்ந்தெடுத்து அந்த தயாரிப்பாளர்களுடைய ஸ்கிரிப்டில் நாம் ஆக்ட் பண்ணி, அதுவும் எங்களுக்கு அப்போல்லாம் சொல்லி கொடுப்பாங்க சில நேரத்தில். அது ஒவ்வொரு சொல்கிற விஷயமும் அதே நேரத்தில் அந்த கருத்தெல்லாம் இருக்குது பாருங்கள், சொல்லி முடிச்சு போனால் ஃபைனலில் வந்து அந்த வசனத்திலிருந்து வரும். இந்த வசனத்துலேருந்து இந்த கருத்து தான் அப்படிங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரியும். அதெல்லாம் வந்து சொல்லி முடியாது.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
சந்தோஷங்கள், எக்கச்சக்கமான சந்தோஷம், விவரிக்க இயலாது.
ம் பெரிய விஷயம்.